வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து ஓய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற, சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் வல்லாய் உடலில் இயக்கமவன் வாழ்வில் உயிரில் அறிவுமவன். கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பமவன். அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ. அவனில் தான் நீ உன்னில் அவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற.
குரு வணக்கம். புருவத்திடை உந்தன் பூவிரலால் தொட்டு எந்தன் உயிருணர்த்தி புன் செயல்கள் பதிவழிந்து பூர்வ நிலை அறிவறிய துரியம் தந்து கருவறிந்து அகத்தவத்தால் களங்கங்கள் போக பெருங்களத்தமர்த்தி கருத்துடனே விளைவறிந்து ஐந்து புலனை ஆளும் கலை போதித்து உருவத்தில் உயிரை உயிர்க்குள் உள்ளமை பொருளை அறிவாய் காட்டி ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளங்க வைத்து திருத்தமொடு காயகற்பம் சீர்கர்மயோகம் உடற்பயிற்சி தந்து சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. குருவே வாழ்க.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக அருமையானது பஞ்சேந்திரிய தவம் நடத்திய அருள்நெறி அருளையா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி அருளையா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் உடல் நலம், பொருள் வளம் மற்றும் மனவளம், அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இன்றைக்கு நீயே எல்லாம் என்ற தலைப்பிலே மகரிஷி அவர்களின் ஒரு கவியை சிந்தனைக்கு எடுத்துக்கொள்கின்றோம். காரணமும் சூக்குமமும் தூலமும் விளங்க காரணமே ஆதியாம் பேரறிவாம் தெய்வமாம். காரணத்தின் பின்ன நிலை சக்தி உயிராகும். காரணமே உயிர் மூலம் ஒழுங்கமைப்பாய் ஆற்றும். காரணமே உயிர் வழியே உடலில் உணர்வாகி களிப்பு வெறுப்பு அமைதி பேரின்பம் என ஆற்றும். காரணத்தில் தெய்வமாய் சூக்குமத்தில் உயிராய் காணும் உடலில் உணர்வாய் திகழ்கின்றாய் நீயே. அதாவது காரணம் காரண உடல் என்றும் சொல்கிறோம். காந்தத்திற்கு உட்பொருளாகிய ஏகாந்தம், அதையும் காரண பொருள் என்றுதான் சொல்வார்கள். சுத்தவெளி தஞ்சிருக்கும் என்ற ஒற்றை ஆற்றலை கொண்டே அனைத்துமாக பரிணமித்தது என்ற பிரபஞ்ச ரகசியத்தை இந்த கவியிலே மகர்ஷி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். காரணமும் சூக்குமமும் தூலமும் விளங்க, நமது உடலிலே ஸ்தூல உடலாக பருவுடல், இந்த உடலுக்கு இயக்க சக்தியாக உயிர், இந்த உடல் புலன்கள் மூலம் பெறுகின்ற உணர்வுகளை துய்ப்பதற்கு ஜீவகாந்தம். இந்த மூன்றும் இணைந்த ஒரு திருநடனமே மனித வாழ்க்கை. தன்னை தன் மூலத்தை விளங்கிக் கொள்கின்ற போது நமக்குள்ளாகவே காந்தம், உயிர், உடல் அனைத்துமாக இயங்குகின்ற மூலப்பொருளை அறிகின்ற போது காரணமே ஆதியாம். அந்த ஏகாந்தமாக இருக்கின்ற தஞ்சிருக்கமாகிய சுத்த வெளியே ஆதி. அதன் இயல்பே பேரறிவாம். அதுவே தெய்வம் என்று வணக்கத்திற்குரியதாகவும் அமைந்தது. காரணத்தின் பின்ன நிலை சக்தி உயிராகும். சுத்த வெளி என்ற இறைவெளியின் தன் இறுக்கத்தில் முகிழ்ந்த முதல் தோற்றம், முதல் பரிமாணம், முதல் பரிணாமம் இறை துகள் என்ற பின்னம்.
பின்னப்பட்ட சுத்த வெளியில் அடக்கம் பெற்றிருக்கின்ற ஆற்றலை எழுச்சி பெற்று இயங்க துவங்கிய போது சக்தி என்ற ஒன்று இறைநிலைக்குள் அறிமுகமாகிறது. இந்த சக்தியை பஞ்சபூதங்களில் இயற்கை சக்தியாகவும் பிறகு ஜீவன்களில் அதையே உயிர் சக்தியாகவும் பேசுகின்றோம். இந்த சக்திக்கும் உயிருக்கும் உள்ள பேதம் என்ன? உணர்கின்ற திறம் அற்றது சக்தி, எனர்ஜி பார்ட்டிகிள். உணர்கின்ற திறம் பெற்றது உயிர் சக்தி, அதாவது உணர்கின்ற திறம் பெற்ற ஜீவன்கள். அப்ப பஞ்சபூத பரிணாமத்திற்கு அடிப்படை இறை துகள் என்ற சக்தி. ஜீவன்களின் பரிணாமத்திற்கு அடிப்படை அந்த இறை துகளில் இருந்து இறை துகளே பெற்ற மாற்றம், தர மாற்றம் ஜீவகாந்த துகள், அதுவே உயிராக இயக்கம் பெறுகிறது. இந்த விண் என்ற ஆற்றல் உயிர் என்ற சக்தியாக எப்படி மாற்றம் பெற்றது என்பது இன்று வரைக்கும் அறிவுக்கு மட்டுமே எட்டக்கூடிய ஒரு இயற்கை பரிணாம ரகசியம். அதை மனிதன் என்ற உடலை கொண்டுதான் நாம் விளங்கிக் கொள்வதற்கு எளிதாகிறது. விண்ணுக்கும் உயிருக்கும் உள்ள பேதம் உணர்கின்ற சிறப்பு தானே, சென்சிங் ஃபேக்கல்டி. இந்த உணர்வு உணர்கின்ற சிறப்பு எப்படி அமைகின்றது, அமைந்தது என்றால், இந்த விண் என்ற ஆற்றலை பஞ்சபூத சேர்க்கையாக இந்த பூமியாக அமைந்தது. இந்த பூமிக்கு மூலம் சூரியன் என்ற ஒரு சூரிய குடும்பம். அந்த சூரியனை தாய்க்கோளாக கொண்டு இயங்குகின்ற நவக்கோள்கள். இவற்றோடு இந்த சூரிய குடும்பம் சார்ந்திருக்கின்ற இருபத்தி ஏழு வகை நட்சத்திர தொகுதிகள். இந்த மூன்றும் இணைந்த சிறப்பே ஜீவகாந்தம் என்ற தரமாற்றத்தின் அடிப்படை.
இது எப்படி நாம் உணர்ந்து கொள்வது என்ற ஒரு கேள்வி வருகின்ற போது, நமது உடலில் உள்ள ஏழு தாதுக்களுக்கும் மூலமான சக்தி இந்த சூரிய குடும்பத்தில் உள்ள நவ கோள்களில் இருந்து வருகிறது. இதை விஞ்ஞானமும் ஓரளவு நமக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. சூரியனின் ஆற்றல் நமது உடலிலே எலும்பு போன்ற ஒரு தாது உருவாவதற்கு காரணம். அடுத்து அமைந்த புதன் என்ற கோள் குளோரோஃபில் என்ற பச்சையம் தோன்றியதற்கு காரணம். இரண்டாவது வட்ட பாதையில் உள்ள சுக்கிரன் ஒன்றில் இருந்து ஒன்றாக சந்ததியை உருவாக்கக்கூடிய வித்து சக்தியாக அமைந்ததற்கு காரணம். மூன்றாவது வட்ட பாதையில் உள்ள பூமியை சார்ந்து இயங்குகின்ற சந்திரன் என்ற துணைக்கோள், இது பச்சை திரவமாக இருப்பது சிவப்பு நிற இரத்தமாக மாறுவதற்கு துணை செய்யக்கூடிய ஆற்றல் சந்திரனின் ஆற்றலும், நான்காவது வட்டப்பாதையில் உள்ள செவ்வாயின் ஆற்றலும். செவ்வாயின் மறுபகுதி மஜ்ஜை என்ற ஒரு தாது, இதிலிருந்து ரிஃபைன்ட் எனர்ஜி வடிக்கப்பட்டதே மூளை செல்கள் உருவாவதற்கு காரணமாகிறது. அடுத்த வட்டப்பாதையில் உள்ள சனியின் ஆற்றலே தாவரங்களில் நரம்புகளாக, ஜீவன்களிலே அதுவே நரம்பு மண்டலமாக அமைந்ததற்கு காரணம். ராகு கேது என்ற சூரியனின் மையத்திலிருந்து வெளிப்படுகின்ற காந்தலை பாதைகளே சிந்தனை சக்திக்கு அடிப்படையாகிறது. இதிலே உடல் சார்ந்த தேவைகளை துய்ப்பதற்கு ராகு ஆற்றல் என்றும், மனம் சார்ந்த பக்குவத்திற்கு கேது அலைகள் என்றும் வானியல் சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. எனவே நவகோள்களின் ஆற்றல் தான் இந்த உடல் அமைப்பிற்கு ஆதாரம்.
அதோடு பருப்பொருள் திசுக்களாக, இரத்தம் என்ற ஓட்டமாக, வெப்பம் என்ற சூடாக, சுவாசம் என்ற காற்றாக, உயிர் என்ற இயக்கமாக அமைந்ததற்கு பஞ்சபூத சேர்க்கை, பஞ்சபூதங்கள் காரணம். இவற்றோடு அனுபவங்கள் பதிவுகள் தோன்றுவதற்கு இருபத்தி ஏழு நட்சத்திர தொகுதிகளில் இருந்து வருகின்ற ஆற்றல் மிக முக்கிய காரணம். இந்த இருபத்தி ஏழு வகை நட்சத்திர தொகுதிகளே பீட்டா ஃப்ரீக்குவன்சி என்று சொல்லக்கூடிய ஜீவன்களின் அனுபவங்கள் உணரப்படுவதற்கும் பதிவதற்கும் காரணமாகிறது. இதை எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு கேள்விக்கு விடையாக வருகின்ற போது, ஒரு குழந்தை கருவாகின்ற ஏதோ ஒரு நட்சத்திரம், அதன் பிறகு இருபத்தி ஏழு நட்சத்திர தொகுதி முடிந்து மீண்டும் அதே நட்சத்திரம், இது போல பத்து முறை சுழற்சி வருகின்ற போது இருநூற்றி எழுபது நாட்கள். இதுவே அடிப்படை பிரசவ கால கர்ப்ப காலமாக அமைந்திருக்கிறது. பிறகு ஒரு வாரம் பத்து நாட்களிலே பிரசவம் நிகழும். பிறந்தது பெண் குழந்தை என்றால் அது உடல் ரீதியாக பக்குவமடைகின்ற பருவம் பதினான்காவது வயது. பக்குவம் அடைந்த பிறகு ஆரோக்கியமான கருப்பை இருபத்தி ஏழு நாட்களுக்கு முடிந்து இருபத்தி எட்டாம் நாள் விளக்காக கருவுற்றால் அது அடுத்த சந்ததியாக மாற்றம் பெறும். இப்படி ஒரு பெண் இருபத்தி ஏழு குழந்தைகள் பதினான்கு வயதிலிருந்து நாற்பது வயது வரைக்கும் இருபத்தி ஏழு குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய ஆற்றல் கருப்பைக்கு உண்டு. நான்காவதாக, ஜீவன்கள் புலன்கள் மூலமாக பெற்ற அனைத்து அனுபவ பதிவுகளும் அமைகின்ற இடம் பதினான்கு முதல் நாற்பது அலைக்கலை வரைக்கும் உள்ள நம்முடைய ஜீவாந்த கருமையத்திலே அமைந்த பதிவுகள். இது பிறப்புக்கு முன் வரைக்கும் உள்ளதை சஞ்சிதம் என்றும், பிறந்து மூன்று வயதுக்கு பின் முதல் இறப்பு வரைக்கும் செய்வது எல்லாம் பிராப்த கர்மா என்றும், இவற்றின் கூட்டு வெளிப்பாடே அடுத்த அடுத்த நிகழ்வுகளுக்கான தேவைகளை, எண்ணங்களை ஏற்படுத்துகின்ற ஆகாமிய கர்மாவாக பின்வினையாக அமைகிறது என்பதெல்லாம் விஞ்ஞானம் நிரூபித்திருக்கிறது, தத்துவம் பேசியிருக்கிறது. இப்படி விண் என்ற ஆற்றலோடு அல்லது இறை துகள் என்ற ஆற்றலோடு நட்சத்திர தொகுதிகளின் ஆற்றல், நவக்கோள்களின் ஆற்றல், பூமியின் பஞ்சபூத ஆற்றல், இந்த மூன்றும் கலப்புறுகின்ற போது இந்த வான்காந்தமே ஜீவகாந்தமாக தரமாற்றம் அடைகிறது. இறை துகள்களின் சேர்க்கை விண்ணாகி விண்ணில் இருந்து பிரிகின்ற இறை துகள்கள் பஞ்சத்தன் மாத்திரைகளாக வெளிப்படுவது போல ஜீவாந்த துகள்களின் சேர்க்கையே உயிராகி உயிரிலிருந்து பிரிகின்ற ஜீவாந்த துகள்களே ஐம்புலன் உணர்வுகளாக வெளிப்படுகிறது. இதைத்தான் ஆத்மா ஜீவாந்த கருமையம் என்று சொல்கின்றோம். இப்படி மனித வாழ்க்கையில் அமைந்த ஒரு சிறப்பு, இதை வைத்து பின்னோக்கி பார்க்கின்ற போதுதான் வான்காந்தமே ஜீவாந்தமாக தரமாற்றம் அடைந்த ரகசியத்தை நாம் அனுமானமாக உணரலாம். எனவே காரணத்தின் பின்ன நிலை சக்தி உயிராகும். காரணமே உயிர் மூலம் ஒழுங்கமைப்பாய் ஆற்றும். விண்ணிலேயும் ஒழுங்கமைப்பு உண்டு, பேட்டர்ன், பிரிசிஷன், ரெகுலாரிட்டி. ஜீவன்களிலேயும் ஒழுங்கமைப்பு உண்டு, உணர்தல், துய்த்தல், பிரித்து அறிதல். இவற்றோடு மனிதனிடத்திலே ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்பவை இணைந்து பத்து படித்தளங்களாக செயல்படுவதே தலைமுறைகளாக செயல் விளைவு விதிகளாக அமைந்திருக்கின்றது. இதை புரிந்து கொள்கின்ற போது காரணமே உயிர் வழியே உடலில் உணர்வாகி களிப்பு, வெறுப்பு, அமைதி, பேரின்பம் என ஆற்றும். அதாவது துன்பத்தை தவிர்த்து இன்பத்தை துய்த்து அமைதியில் லயித்து பேரின்பத்தில் கலக்கின்ற சிறப்புமிக்க அர்த்தமுள்ள மனித வாழ்க்கையாக அமைந்த பரிணாம நியதி. காரணத்தில் தெய்வமாய், சூக்குமத்தில் உயிராய்.
காணும் உடலில் உணர்வாய் திகழ்கின்றாய் நீயே. இதை இறை விண் ஞானம். இறை என்பது காரணப்பொருள், மூலப்பொருள். விண் என்பது இயக்க நிலை. ஞானம் என்பது உணர்ந்த நிலை, அறிந்த நிலை, பேரறிவோடு கலந்த நிலை. இப்படி இறை விண் ஞானம், இருப்பு, இயக்கம், உணர்வு மூன்றும் இணைந்த சிறப்பே மனித திருவடிவம். இந்த மனிதன் என்ற உடலில் உடல் சார்ந்த தேவைகளை மட்டுமே மையமாக கொண்டு வாழ்கின்ற போது உடலின் மேன்மையையும் புரிந்து கொள்ள முடியவில்லை, மதிப்பும் தெரியவில்லை, வாழ்க்கையின் நோக்கமும் புரிவது இல்லை. இந்த மறதியில், இந்த மயக்கத்தில், உலக வாழ்க்கை மேடையில் மனிதன் ஆடும் நாடகத்தின் மூலமும் முடிவும் தெரிவது இல்லை. நேற்று வந்து இன்று இருந்து நாளை போகும். இங்கே நடந்ததெல்லாம் முடிந்து போன நாடகமாகும். இந்த நாடகத்தின் கிளைமேக்ஸ் என்ன? அதுதான் இறை உணர்வாக இருக்க வேண்டும். அதை அறிவதற்கு உடல் கடந்த, உயிர் கடந்த, மனம் கடந்த ஆத்மா என்ற நிலைத்த ஒன்றை அறிய வேண்டும். நம்முள் இருக்கின்ற ஆத்மாவை அறிவது, உணர்வது ஆத்ம தரிசனம். இந்த ஆத்மாவுக்கு மூலமாகிய உணர்கின்ற திறம் வாய்ந்த தூய்மையான ஜீவாந்த களம் பதிமூன்று முதல் எட்டு வரைக்கும் உள்ளது. அதை உணர்வது தெய்வ பரமாத்ம தரிசனம். இந்த உணர்கின்ற சிறப்புக்கு மூலம் பஞ்சபூதங்களால் அமைந்த இந்த பிரபஞ்சம், அது விஸ்வரூப தரிசனம். அதற்கு அப்பால் இயங்குகின்ற பிரபஞ்சத்தில் இருந்து வெளிப்படுகின்ற காந்தலை களம், அது மூன்று முதல் ஒன்று. இதையும் கடந்து இயக்கமற்ற நிலையிலே தன்னிருக்கு மட்டுமே உள்ள ஏக வஸ்துவாக, ஏகாந்தமாக எல்லையின்றி பறந்து விரிந்து கிடப்பது தெய்வ தரிசனம்.
இப்படி ஆத்ம தரிசனம், பரமாத்ம தரிசனம், விஸ்வரூப தரிசனம், தெய்வ தரிசனம், இந்த நான்குக்கும் அடிப்படை குரு தரிசனம். அந்த குருவை அடிபணிந்து பின்பற்றி பிறவி பயனை நிறைவு செய்ய வேண்டும் என்ற கருத்தை எல்லாமே இறைவன் தான் என்பதை உணரக்கூடிய வகையிலே மகர்ஷி அவர்கள் இந்த கவியை தந்திருக்கின்றார்கள். பொருள் உணர்ந்து பயன் கொள்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு மிகச் சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா ஐயா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களும், பிரம்மஞான கவியும் கவி பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நீர்மையான நீதிமுறை, நில உலகிற்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்த்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலைவிளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞானக்கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்ணாம் நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம் மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம் முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்த உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம் மா பிரம்ம ஞானமாம்.
உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வு தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வு நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நச்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள்வளம், தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர்ப்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.